வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் சீலப்பாடியில் ஜிகே நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து ஒரு கிழக்கு பார்த்த திசையில் வடக்கு பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு இருக்கோட. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க புது புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க் லோன் வேணாலும் நாங்கள் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் திருச்சி ரோட்டில் சீலப்பாடி பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஓம் சக்தி கோயிலை தாண்டினீங்க அப்படின்னா ஜிகே நகர் அப்படிங்கிற ஏரியா வரும். அந்த நகரில் தான் இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டில் சூப்பராக வா ராஜ நிலையை வடக்கு பார்த்து திருப்பி செம்மையாக ஹை குவாலிட்டியாக அந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இடம். building வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் மாடல் கிச்சனு, கபோர்டு இருக்குது, டிவி ஷோகேஸு எல்லாமே வச்சு கொடுத்துட்றாங்க. நம்ம செய்ய வேண்டிய வேலை பார்த்தீங்கன்னா ஃபேனு, லைட்டு, மோட்ரு எல்லாமே நம்ம மாட்டிக்கிறோம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்க ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். சூப்பரான ஏரியா, நல்ல தண்ணி வசதி அருமையாக இருக்கும். போர் வந்து கிட்டத்தட்ட அறுநூறு அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி செம்மையாக இருக்குது. நீங்கள் ஆர்ஓ வாட்டர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபு முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. ஏன்னா இந்த நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் வித்யாபாரதி ஸ்கூல் இருக்குது, மகரிஷி ஸ்கூல் இருக்குது. முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. நீங்கள் வாங்கி உடனே குடி போகலாம். இல்லை நம்ம வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாடகைக்கு விட்டாலும் ஒத்திக்கு விட்டாலும் உடனே வருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து சூப்பராக ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்மெண்ட்லாம் ஹைட் படுத்தி நல்ல தரமான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி இந்த வீட்டை வந்து முழுக்க முழுக்க கஸ்டமர் மனநிலையிலேருந்து எப்படி கட்டுவாங்களோ அந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா மீடியம் பட்ஜெட்டில் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஒரு நல்ல பெரிய ஹால், பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால் வந்துடும். ஹாலில் டிவி ஷோகேஸு, கிச்சன் வந்து ஒரு பத்துக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கிச்சன் வந்துடும். பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். ரெண்டு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ரெண்டுக்குமே வந்து லாஃப்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பீரோ மாடலில் முழுக்க முழுக்க ஒரு செல்ஃபெல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துறாங்க. வீடு வந்து கிழக்கு பார்த்துருக்கும், ராஜ நிலையம் மட்டும் த வடக்கு பார்த்து திருப்பியிருக்காங்க. அருமையான வீடு. வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.